இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயிலுக்கு உகந்த உணவு நம்ம உடம்புல சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம கேப்பக்கூழ், கம்பங்கூழ், இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம் நிறைய சேர்த்துக்கணும். மோர் ஊற்றி அதுக்கு எந்த காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை கூட்டு அந்த மாதிரி. அதனால் வாரத்தில் வந்து உங்களுக்கு 2 நாளாவது நீங்கள் கேப்பக்கூழ் சேர்த்துக்கோங்க. அதில் மோர் ஊற்றி சாப்பிடுங்க. இன்னொன்று வந்து கேப்ப மாவை கரைச்சி புளிச்சு அதில் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா இன்னும் உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கணும். எல்லா இடத்துலையும் வெயில் அதிகமானனால தான் இந்த அம்மை எல்லாம் வரும். ஹீட்டுனால் வர வியாதி தான். அதே மாதிரி ஜாண்டிஸு எல்லாமே சேர்த்து தண்ணி நல்லா குடிக்கணும். அதனால் நீர் நிறைய சேர்த்து கேப்பக்கூழ் பண்ணி சாப்பிடுங்க. கம்பங்கூழ் வந்து இயற்கையாகவே குளிர்ச்சி. கேப்பக்கூழ் வந்து நல்லா புளிச்சு அதில் மோர் ஊற்றி பண்ணும்போது தான் அது குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு கேப்பக்கூழ் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கங்க. அது எந்த வந்து நீங்கள் ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த கேப்பக்கூழ் வந்து எல்லா இடத்துலையுமே வெயில்னால் உங்களுக்கு கேப்பக்கூழ் உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி மோரை கடைஞ்சி கேப்பக்கூழை ஊற்றி சாப்பிடுங்க.
இப்படி தாங்க ஈஸியாக கேப்பக்கூழ் நம்ம கிண்டிடலாம். நீங்கள் ஒரு கப்பு கேப்ப மாவை எடுத்துக்கோங்க. பழைய சாதம் இல்லை வீட்டில் வடித்த சுடு சாதம் இல்லை குருணையை நீங்கள் வடித்து வச்சுருந்தா சரி. குருணை ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் காம்பினேஷனு. அது மாதிரி நீங்கள் கேப்ப மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. நல்ல பானையில் வந்து அப்படியே வந்து அந்த தண்ணியில் தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் அதில் அந்த கரைச்சி வச்ச கேப்ப மாவை ஊற்றி நீங்கள் அப்படியே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே அழகாக கலர் மாறி மாறி சீக்கிரம் வெந்துடும் கேப்ப மாவு. இப்போ அதில் வந்து நீங்கள் பழைய சாதத்தை போடலாம். குருணையை வந்து வடிச்சிருந்தீங்கன்னா அந்த குருணையும் போடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க, அதுவும் ரொம்ப ருசியாக இருக்கும். அப்படியே தயிர் ஊற்றி சூடாக தயிர் ஊற்றி சாப்பிட்டா உங்களுக்கு வந்து குளிர்ச்சி உடம்புக்கு நல்லது. சூட்டு உடம்புக்கு நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கோங்க. நான் வீட்டில் இருந்து சாதத்தில் போட்டு கிண்டியிருக்கேன். நீங்கள் குருணையை போட்டு கிண்டலாம், அருமையாக வந்துடும் உங்களுக்கு. சீக்கிரம் வெந்துடும். அருமையாக கேப்பக்கூழ் ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து ஒரு பங்குக்கு 3 பக்கம் தண்ணி ஊற்றுங்க, சரியாக இருக்கும். கேப்பக்கூழ் தண்ணியாக வேணால் தண்ணியாக பண்ணுங்க, கட்டியாக வேணால் கட்டியாக பண்ணுங்கள். எல்லா காரமான ஐட்டமும் இந்த கேப்பக்கூழ் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து முருங்கைக்காய் கூட்டு வைக்கலாம், கத்திரிக்காய் பொரியல் வைக்கலாம், அப்பளம் வைக்கலாம், உருண்டை குழம்பு வைக்கலாம். நல்லா கட்டியாக வேணும்னா இந்த மாதிரி கட்டியாக தயிர் ஊற்றி கரைச்சிக்கலாம். இதுக்கு உருண்டை குழம்பு காம்பினேஷன் நான். இன்னொன்று வந்து நீங்கள் கத்திரிக்காய், முழு கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். ஒரு தேங்காய் துவையல், மோர் மிளகா, சுட்ட அப்பளம் வச்சுக்கலாம். Super combination. அதுக்கப்புறம் நீங்கள் வத்தல் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் கூட்டு வச்சுக்கலாம். அதுவும் உங்களுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம் வடகம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் நம்ம காம்பினேஷனால் நம்ம விருப்பம் தாங்க. எந்த காம்பினேஷனாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் வச்சு சாப்பிட்லாம். ஒரு துவையல் எல்லாமே இந்த கேப்பக்கூழுக்கு அருமையான ஒரு சைட் டிஷ். ஓகேவா?